வீட்டில் கரப்பான் பூச்சி, பல்லி, எறும்பு தொல்லை இருந்தால் நம்மிடம் எப்போதும் ஒருவித அலர்ஜியும் பயமும் இருக்கும். அதிலும் வீட்டில் தண்ணீர் பயன்பாடு அதிகம் இருக்கும் சமையலறை, பாத்ரூம் போன்ற இடங்களில் இவற்றின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படும். நமது உடலுக்கு பல்வேறு ஆரோக்கியத்தை வழங்கும் சமையலறையில் பல்லிகள் நடமாட்டம் இருப்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாகும். Kitchen இல் பல்லி, கரப்பான் பூச்சிகளை வராமல் தடுக்க இந்த எளிய மற்றும் பயனுள்ள டிப்ஸ்களை பின்பற்றவும். தூய்மையை சரியாக பேணுங்கள். தினமும் Kitchen ஐ சுத்தமாக செய்யவும். உணவுப் பொருட்களின் சிதறல்களை உடனே துடைத்து அகற்றவும். குப்பைகளை தினசரி வெளியே போடுங்கள். உணவுப் பொருட்களை மூடி வைத்தல். உணவுப் பொருட்களை காற்று புகாத டப்பாக்களில் சேமிக்கவும். பிளாஸ்டிக் அல்லது கண்ணாடி டப்பாக்களை அதிகமாக பயன்படுத்தவும். நீரை கட்டுப்படுத்தவும். கரப்பான் பூச்சிகள் நீரின் ஆதாரத்தை விரும்புகின்றன. நீரின் வழிபோக்கு இல்லாமல் Kitchen ஐ உலர வைத்திடுங்கள். சிறிது இடங்களை மூடவும். சுவரிலான பிளவுகள், வாயில்கள் மற்றும் குழாய்களின் சுற்றிலும் இடைவெளிகளை அடைக்கவும். பூச்சிகளுக்கான இயற்கை மறுவழிகள். புதினா எண்ணெய். எப்போது கரப்பான் பூச்சிகள் காணப்படும் இடங்களில் புதினா எண்ணெயை தெளிக்கவும். லவங்கம். கார்னர்களில் அல்லது டிராயர்களில் லவங்கம் வைக்கவும். பேக்கிங் சோடா மற்றும் பூசணிக்காய் பவுடர் சம அளவு கலந்து பூச்சிகள் வரக்கூடிய இடங்களில் தூவவும். பூச்சிக்கொல்லி பயன்படுத்துதல். வீட்டில் தயாரிக்கப்படும் பூச்சிக்கொல்லிகளை Kitchen இல் தெளிக்கலாம். கிரீம் அல்லது ஜெல் அடிப்படையிலான கரப்பான் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தவும். மின் விளக்கு வார்ப்புகள். கரப்பான் பூச்சிகள் அதிகமாக வரும் இடங்களில் இந்த வார்ப்புகளை வைக்கலாம். காப்பாற்றும் மூலிகைகள். நீல விசுவனி இலைகள் கரப்பான் பூச்சிகளை துரத்த பயனுள்ளதாக இருக்கும். வெந்தயம். குப்பை பாத்திரங்களின் அருகில் சிறிதளவு வெந்தய பொடியை வைக்கவும். நியாயமான ஒளி மற்றும் காற்றோட்டம். சமையலறையை அதிகமாக ஒளியுடன் வைத்திடவும். இரவில் பசிக்கு உணவுப் பொருட்கள் கிடைக்காதவாறு செயல் புரியுங்கள். அதே போன்று பிரியாணி இலை மற்றும் கிராம்பு போன்றவற்றை பொடி செய்து கரப்பான் பூச்சி இருக்கும் இடத்தில் இரவில் தூங்கும் முன்பு தூவினால் அதன் நறுமணத்தால் கரப்பான் பூச்சி வராமல் இருக்கும். சில வீட்டில் கரப்பான் பூச்சி இல்லாமல் பல்லிகள் அதிக நடமாட்டம் இருக்கும். இப்படி பல்லிகளை ஒழித்து கட்ட முதலில் வீட்டை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். மீறியும் பல்லிகள் வந்தால் இந்த குறிப்புகளை முயற்சி செய்து பாருங்கள். பல்லிகள் உணவு தேடிக்கொண்டு வருவதால் வீட்டை சுத்தமாக வைத்திருக்கவும். உணவுப் பொருட்களின் சிதறல்களை உடனே துடைத்து அகற்றவும். பல்லி அதிகமாக வரும் இடங்களில் மிளகாய் தூள் அல்லது வெண்ணெய் பொடியை தூவவும். இது பல்லிகளுக்கு எரிச்சலூட்டும் மற்றும் துரத்தும். புதினா அல்லது யூக்கலிப்டஸ் எண்ணெய். புதினா எண்ணெயை சிறு துணியில் ஊற்றி பல்லி அதிகமாக இருக்கும் இடங்களில் வைக்கவும். யூக்கலிப்டஸ் எண்ணெயையும் இதேபோல் பயன்படுத்தலாம். வெங்காயம் மற்றும் பூண்டு. வெங்காயத்தையும் பூண்டையும் பல்லி வரக்கூடிய இடங்களில் வைக்கவும். இதன் மணம் பல்லிகளை துரத்த உதவும். காற்றோட்டத்தை சரி செய்யவும். வீட்டின் கார்னர்கள் மற்றும் அறைகள் நன்றாக காற்றோட்டம் அடையும் அளவுக்கு வைத்திருக்கவும். இருட்டான ஈரமான இடங்கள் பல்லிகளுக்கு பிடிக்கும். எனவே அவற்றை தடுக்கவும். இந்த வழிமுறைகள் பல்லிகள் வராமல் பாதுகாக்க உதவும். மேலும் வீட்டில் உள்ள எல்லா இடங்களிலும் துடைத்து சுத்தமாக வைத்திருப்பது மிக முக்கியம். இரவில் சமையலறையை பார்வையிட்டு கரப்பான் பூச்சி மற்றும் இருப்பிடம் எங்கு இருக்கிறது என்று கண்டுபிடித்து மேலே குறிப்பிட்டுள்ள குறிப்புகளை பயன்படுத்துங்கள். இந்த வழிமுறைகள் உங்கள் சமையலறையை கரப்பான் பூச்சி வராமல் பாதுகாக்க உதவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.